அந்தளவு ஈடுபாடாக யாரும் பண்ண முடியாது. அதனால் நல்ல பெஸ்ட்டான வழி என்னென்னா, அது அதுக்கு உண்டான ஆள்
லைஃப் வந்து சாமியே இல்லைன்னு சொல்லி அப்புறம் சாமியை தேடி இப்போ கிளாக் வைஸாக இப்போ திரும்ப வந்துட்டாங்க. இப்போ ஆன்மீகத்து பக்கையும் அந்த ஆன்மீக பக்கமே மக்கள் வந்து திரும்பிட்டாங்க.
வர ஆரம்பிச்சிடும், திரும்பிட்டாங்க. அதுலேயும் இப்போ உள்ள பார்த்திங்கன்னா வழிபாடு முறைகள் கொஞ்சம் உக்கிரமான தெய்வ வழிபாடு முறை தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா கலிகாலம் ராகுவோட கண்ட்ரோலில் இருக்குது. ராகுனாலே பிளாஸ்டிக்கு, இன்டைரக்ட் விஷயங்கள். அப்போ இந்த சினிமா, மீடியா இதெல்லாமே அதிகமாக டெவலப்மெண்ட் ஆகும். ஸ்கேனில் லேட்டஸ்ட்டு டி விதவிதமான ஸ்கேனிங் விஷயங்கள்லாம் வரும். இதெல்லாம் ராகுவோட கேரக்டர்ஸ். அப்போ அது அதிகமாக வரதான் செய்யும். அப்போ உக்கிர ராகுனாலே உக்கிர தெய்வம், வாராகி, பிரத்யங்காரா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வழிபாடு உரிய விஷயங்களும் அதிகமாகும். அது கால சூழ்நிலை.
எல்லாரும் இந்த ஆன்மீக பக்கம் திரும்பினதுனால என்னைக்கு எந்த சாமியை வழிபடணுன்றது ரொம்ப குழப்பமாயிடுச்சு. ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. செவ்வாய்க்கிழமை முருகன் தான் கும்பிடணும், திங்கக்கிழமைனா சிவன், ஞாயிறுனா சிவன், அந்த மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ஒவ்வொரு தெய்வத்தை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
இது வந்து எல்லாருக்கும் ஒரு குழப்பமாயிடுது. அப்போ இந்த நாள்ல கும்பிட்டாதான் அந்த அருள் கிடைக்குமா நமக்கு? அப்போ பிற நாட்கள்ல கும்பிட்டா அந்த அருள் கிடைக்காதா நமக்கு? அப்போ நம்ம வேண்டுதல் வைக்கிறோம், அதான் நடக்காதா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தை ஏற்படுத்துது.
அது பயத்தை, தேவையில்லாத பயங்கள். எல்லா நாளும் தெய்வம் போனால் சாமி கும்பிட்டா ப பலன் கொடுக்க தான் போகுது. அந்தந்த தெய்வங்களுக்கு ஒரு பலமான நாள்னு இருக்குல்ல. முருகன்னா செவ்வாய்க்கு அதிபதி, செவ்வாய்ங்கிற பிளானட்டுக்கு அதிபதி.
ம் எல்லாரும் அந்த நாள் போ போ போகிறதுனால அங்கே கோயில் கூட்டம் தான் அதிகமாயிடுது.
கூட்டம் தான் அதிகமாகிடுது. அதனால் அன்றைக்கி பலன் அதிகமாக இருக்குன்னு நம்பிக்கையில் தான் போகிறத தவிர எல்லா நாளும் தெய்வம் அந்த அந்தந்த கிரகங்கள் அன்னைக்கு பலமாக இருக்கும்
உண்மையாக அந்த நாளை தான் வழிபடணுமா சார்?
அப்படிலாம் கிடையாது. தெய்வங்கள் எல்லா நாளும் பலமானது தான். அந்த நாளில் சிறப்பான பலம் இருக்குது அப்படிங்கிறது தான்.